நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் கிருஷ்ணசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளுக்கு எதிராக மக்களுடைய மனோநிலை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அஇஅதிமுக, புதிய தமிழகம், தே தேமுதிக, எஸ்ஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
எனக்கு முகவரி கொடுத்த முதல்வர்கள் ஜெயலலிதா, எம்ஜிஆர் படத்தை பயன்படுத்தி தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவேன் என்று நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் அதிகாரி கார்த்திகேயனிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் மக்களவை தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளித்த பாஜக தலைமை மற்றும் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு நன்றி தெரிவித்தார். மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் வேட்புமனு தாக்கல் செய்தார். சென்னை ஷெனாய் நகர் மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் தேர்தல் அலுவலர் முன்பாக வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்போது கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் இருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வினோஜ் பி செல்வம், மத்திய பாஜக அரசின் பத்து ஆண்டுகால சாதனையை சொல்லி வாக்கு சேகரிப்போம் என்று தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.